சஷ்மி குட்டி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. சஷ்மிதா வந்து நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோங்க. அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அரிசி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு தோசைக்கல்ல போட்டு வந்து அவங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சஷ்மிதாவோட அட்ராசிட்டி வர வர தாங்கவே முடியலங்க. எது பார்த்தாலும் அப்படியே பண்ணுவாங்க. அதில் இது ஒன்று. சஷ்மிதா எங்கே பாருங்கள், பிளேட்டுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டாங்கங்க. ஏய் குட்டி பாப்பா என்ன பண்ணுற? இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு ரைஸ் வந்து இதாங்க. ஆ என்னது இன்னும் ரெடி ஆகலையா? இன்னும் ரெடி ஆகலையாங்க. அங்கே பாருங்கள் கிண்டிக்கிட்டு இருக்குங்க பாப்பு குட்டி. கொஞ்சோண்டு ரைஸ் போட்டு அவங்க எப்படி பண்ணுவாங்களோ மசாலாஸ்லாம் வந்து பாக்கெட்லேருந்து எடுத்து போடுறாங்களோ அதே மாதிரியே பாப்பு குட்டி பண்ணுவாங்க. ஆ பிடிச்சிக்கிட்டா? இங்கே பாருங்கள், வர வர சஸ்மிதாவோட சேட்டை தாங்கலை. ஆ இல்லை பொம்மையை வேற தூக்கிக்கிட்டு தான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுவாங்க. சஸ்மிதா அப்படி தான் பண்ணாங்களா? இங்கே பாருங்கள், கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. குட்டி நெய். ரெடி ஆயிடுச்சா? இன்னும் இல்லையா? சஷ்மிதா இன்னும் ரெடி ஆகலையாங்க. வர வர சஷ்மிதா சேட்டை. ஆ ரெடி ஆயிடுச்சா? இன்னும் இல்லையா? எவ்வளோ நேரம் கிண்டுவீங்க? ஆ பார்த்து பார்த்து எவ்வளோ நேரம் இன்னும் டைம் அது கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க ரெடி ஆயிடுச்சு. பேக் பண்ணலாமா? பேக் பண்ணலாமா? ஐயோ ஐயோ, ஆ அடேங்கப்பா. இப்படி தாங்க ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணணும். சஷ்மிதாட்ட தான் எல்லாம் கற்றுக்கணும். நானே இனிமேல் தான், எனக்கே ஃப்ரைட் ரைஸ் செய்ய தெரியாதுங்க. ஆனால் சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா ஆ சரிம்மா, ஆ பொம்மையை தூங்க வைக்கணுமாங்க. நான் இவங்க போய் ஃப்ரைட் ரைஸ், இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் ரெடி பண்ணுவாங்க. ஏ சஸ்மிதா என்னடா ரைஸ்லாம் வெளியே போகுது? போகலையா? எல்லாம் போகுதுரே வெளியே. இங்கே பாருங்க ரைஸ் வெளியே போகுதுன்னு சொன்னோன்னே சஸ்மிதா எல்லாம் ரைஸ் வெளியே போகுதுரே. குட்டி பாப்பா இங்கே பாருங்க ரைஸ்லாம் வெளியே போகுதுன்னு சொன்னோடனே பாப்பு குட்டி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வராங்க. ஏய் குட்டி போச்சு, ஓ போச்சு, எல்லா ரைஸும் வெளியே போயிடுச்சு. இப்படி தாங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அரிசி எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க குட்டி நெய். ஆ பா ஆ.